வாழ்க்கையின் இன்றைய நாளுக்கான வார்த்தை: கர்த்தர் எல்லா தீமையினின்றும் என்னை இரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். ஐரோப்பாவின் வடக்கில் உள்ள நாடுகளில் காடுகள் ஏராளம். அங்குள்ள ஒரு காட்டிற்கு சென்று இன்பமாக நாளை கழிக்கலாம் என்று ஒரு நண்பர் கூட்டம் எண்ணியது. அவர்கள் சுமார் பதினைந்து பேர் இருப்பார்கள். இரண்டு மூன்று வீட்டினர் ஒன்றாக வந்திருந்தனர். சமைத்த பண்டங்களை சாப்பிட்ட பின்பு பேசிக் கொண்டிருக்கையில் தொலைவில் கண்ட ஒரு காட்சி அவர்களை அப்படியே தூக்கி வாரி போட்டது. காட்டில் ஒரு பகுதியில் மூங்கில் போன்ற மரங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி உராய்ந்ததன் விளைவாக தீப்பொறி பறந்தது. அது பெரும் தீயாக காட்டையே பற்றி கொண்டது. அதை கண்ணுற்று அவர்கள் தங்களுக்கு இறுதி கட்டம் வந்தது என்று அறிந்து வேதனைப்பட்டனர். இந்த நிலையில் இந்த தீயை சமாளிக்க சிறுவன் ஒருவன் வந்தான். கையில் இருந்த தீப்பெட்டியினுள் இருந்த தீக்குச்சியை ஒன்றை எடுத்து உரசி பின்பு சறுக்குகள் நிறைந்த இடத்தில் அதை போட்டான். காட்டுத்தீ பரவி தங்களை நோக்கி வருவதற்குள் இந்த பையன் வேற பக்கத்திலேயே நெருப்பு வைத்து விட்டானே என்று எல்லாரும் அவனை அடித்து விட்டார்கள். அதற்குள் அவன் வைத்த நெருப்பு சுமார் ஐம்பது அடி சுற்றளவில் உள்ள புல் பூண்டுகள் எல்லாம் வெந்து சாம்பலாக்கின. அங்குள்ளவர்கள் நடுவில் நின்று என்ன செய்வதென்று அறியாமல் திகைத்தனர். அப்போது காட்டுத்தீ அவர்களை சுற்றிலும் பரவி நன்றாக எரிந்தது. ஆனால் என்ன அதிசயம், அவர்களிடம் வரவே இல்லை. ஏனென்றால் அவர்கள் நின்றிருந்த இடம் வெந்து சாம்பலான இடம். காட்டுத்தீக்கு அங்கு இரை ஒன்றுமில்லை. பையன் வைத்த நெருப்பு ஏற்கனவே தன் வேலையை முடித்ததால் அந்த இடம் பாதுகாப்பானதாக மாறவே அனைவரும் பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டனர். இன்று உங்கள் வாழ்க்கையில் வரும் எல்லா ஆபத்துகளுக்கும் விக்கிரங்களுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி உங்களை இரட்சிக்க கர்த்தர் இருக்கிறார். அவரை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் அவர் பரம ராஜ்யத்தை அடையும்படிக்கு காப்பாற்றி வழி நடத்துவார். ஆண்டவரே, எல்லா தீமையினின்றும் எங்களை இரட்சியும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் மாட்சிமையும் என்றென்றும் உமதே. ஆமேன். God bless you. Have a nice day.